ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் தாத்தாவோட இன்றைக்கி மெரினா பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். புரட்சி தலைவரோட நினைவு இடத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். அப்புறம் எங்கள் தாத்தாவும் ஜாலியாக இருந்தாங்க. அப்புறம் நாங்களும் ஜாலியாக இருந்தோம் வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் ரெட்டையிலலாம் செம்மையாக இருந்துச்சு. புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவோட ஃபோட்டோஸ் அப்புறம் சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. அதான் பார்த்து நாங்களும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சிலையில் சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் உங்கள் கட்சி ஆரம்பித்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் புரட்சி தலைவரை பார்க்க கிளம்பிட்டோங்க. போகிற வழியில் நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் இருந்துச்சு. அதையும் நாங்கள் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பினோங்க. இப்போ உள்ளே போயிட்டு இருக்கோங்க. உள்ளே போனோடனே பாரத ரத்னா எம்ஜிஆர் அப்படின்னு போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் அவரை பார்த்து நாங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு போனோங்க. அப்புறம் அம்மா ஜெயலலிதாவை பார்க்க கிளம்புனோம். அம்மாவை பார்த்துட்டோம். அதுவும் அவங்க டைலாக் இருந்துச்சு பார்த்தீங்களா, மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் இருந்துச்சு. அப்புறம் நானும் எங்கள் தாத்தாவும் ப்ரேயர் பண்ணிட்டு கிளம்பிட்டோங்க. அப்புறம் அங்கே ஒரு மியூசியம் வச்சுருந்தாங்க. அங்கே போய் பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் வரைஞ்சி அப்புறம் பிரிண்ட் அடித்து வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க அதுவும். அப்புறம் அம்மா வந்துட்டு ஒரு மெரினாவில் நிற்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் அதையும் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கிளம்பும்போது வெளியே பெரிய ஃபோட்டோ வாண்ட ஃபோட்டோ எடுத்தோங்க. சூப்பராக இருந்துச்சு அதுவும். அப்புறம் வெளியே நாங்கள் மெரினா பீச்சை பார்க்க கிளம்பிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சு வெளியே போகும்போது. அப்புறம் பீச்சுக்கு வந்துட்டு எம்ஜிஆர் அப்படின்னு பார்த்தோம். அலை வந்து அடிக்குதான்னு நாங்கள் நினச்ச மாதிரியே சூப்பராக வந்து அழைச்சிச்சுங்க. அப்புறம் நாங்கள் இந்த பீச்சை பார்த்து ரெண்டு நாலு வீடியோ எடுத்துகிட்டு வந்தோங்க. வெயிலுக்கு தாங்க முடியாம ஒரு டாக் நின்றுடுச்சுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நம்ம பீச்சை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் நிறைய ஃபிஷ் கடைலாம் இருந்துச்சு. அப்புறம் இந்த வெயிலுக்கு எங்கள் தாத்தா கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுத்தாங்க. குடிச்சிட்டு எல்லாரும் கிளம்பிட்டோங்க. சூப்பராக தாங்க இருந்துச்சு.